Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் விளக்கேற்றுவதால் ஏற்படும் அற்புதமான பலன்கள். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தின் முக்கிய விரதங்கள், கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விரதங்கள் வருது மற்றும் அதனுடைய முக்கிய சிறப்புகள், கார்த்திகை மாதம் நாம் அசைவம் சாப்பிடலாமா போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே கடவுள் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களுக்கு செல்வதும் வீட்டில் தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதும் மிகுந்த நன்மைகளை தந்து அருளும். இறை சக்திகளின் சாநித்தியம் நம்மையும் நம் வீட்டையும் சூழ்ந்து நம்மை காக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜை செய்ய வேண்டும். தீப தானம் செய்யலாம். கோயிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய் வழங்கலாம். வீட்டில் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபடலாம். குறைவற்ற மகிழ்ச்சியும் செல்வமும் நிச்சயம் நமக்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ பிரம்மா இருவருக்கும் ஜோதி பிழம்பாய் சிவபெருமான் திருக்காட்சி அளித்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி நாள் தாங்க. கார்த்திகை மாத துவாதசி நாளில் அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலன் நமக்கு கிடைக்கும். துவாதசி நாளில் முடிந்த அளவு நாம் அன்னதானம் செய்ய வேண்டும். கடும் தவம் மேற்கொண்ட அன்னை உமையவள் கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடபாகத்தை பெற்றாள். அப்படி ஈசன் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. கார்த்திகை மாத துவாதசி நாளில் தான் துளசி தேவி மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். எனவே கார்த்திகை மாதம் முழுவதும் துளசியால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து அவருக்கு துளசி மாலை சார்த்தி வழிபட்டு வருவது ரொம்பவுமே மகத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு துளசி தலத்துக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டு. கழுத்தில் துளசி மாலை அணிபவர்களிடம் மகாலட்சுமி எப்போதும் வாசம் செய்வாள் என்று சாஸ்திரம் அறிவுறுத்தப்படுகிறதுங்க.
மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்கள் பெற முடியாத பாக்கியத்தையும் சாமானிய பக்தர்கள் நாம் பெறலாங்க. அவ்வளோ விசேஷமானது இந்த மகாவிஷ்ணுவை கார்த்திகை மாதத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. மகாவிஷ்ணுவின் சந்நிதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை நாம் பாராயணம் செஞ்சோன்னா சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேருங்க. நவகிரகங்களால் ஏற்படும் தோஷத்தை நம்மை விட்டு நீங்கணும்னா இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் என்ன செய்யணும்னா ஞாயிறு விரதத்தை, அதாவது முதல் ஞாயிறு தொடங்கி பன்னிரெண்டு வாரங்கள் நம்ம இந்த விரதத்தை நம்ம அனுஷ்டித்தோம், அதாவது நவகிரக மூர்த்திகள் விரதம், அதை நம்ம அனுஷ்டித்தோன்னா நவகிரகங்களால் ஏற்படும் தோஷம் நம்மை விட்டு நீங்கிடும். சிவசக்தியின் பேரருளும் நமக்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் நீங்கள் விளக்குகள் வாங்கி நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா, அகல் விளக்காக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அகல் விளக்குகள் வாங்கி நீங்கள் தானங்கள் செஞ்சீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷங்கள் நம்மை விட்டு போயிடுங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகள் சிறப்பு வாய்ந்தவையாக இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்தும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான அற்புதமான விரத நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை. கார்த்திகை மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா இத்தனை சிறப்புகள் உண்டுங்க. பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேருவாங்க. கார்த்திகை நட்சத்திரம் அன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷமான வழிபாடுகளும் அன்னதானமும் நடைபெறும். அதில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா பக்தர்களுக்கு தீராத நோய் எல்லாம் தீந்துரும். இந்த கார்த்திகை மாதத்தில் வர கார்த்திகை நட்சத்திரத்தப்போ நீங்கள் முருகன் கோயிலில் போய் முருகனை சேவிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. அவ்வளவு விசேஷமானது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் அசைவம் சாப்பிடலாமா? அதற்குரிய தெளிவான விளக்கம் இப்போ நம்ம பார்த்துடலாங்க. கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார் அப்படின்னு புராணம் சொல்லுதுங்க. கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் சொல்லுதுங்க. கார்த்திகை, திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருந்தால் கூடுதல் சிறப்பும் விசேஷமும் நமக்கு வந்து சேருங்க. அதீத பலன்களும் நன்மைகளும் நமக்கு வரும் அப்படின்ட்டு புராணத்தில் சொல்லுதுங்க.
இத்தனை சிறப்பும் விசேஷமும் பொருந்திய கடவுள் வழிபாட்டிற்கே உரிய மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றுவதாலும் விரதங்களை அனுஷ்டிப்பதன் மூலமும் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகள் கவலைகள் நீங்கி சகல ஐஸ்வர்யமும் உடல் ஆரோக்கியமும் அந்த ஈசனுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.